Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
Chennai அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. சம்பவம் தொடர்பாக ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். மாணவி அளித்த புகாரின் எஃப்ஐஆர் வெளியானது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரிக்கும் Chennai ஹைகோர்ட் 3 IPS அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க உத்தரவிட்டது. தேசிய மகளிர் ஆணையமும் இந்த வழக்கில் தலையிட்டுள்ளது. இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு எதிராக அதிமுக, பாரதிய ஜனதா, நாம் தமிழர் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றன. அந்த வகையில் இன்று பாமக மகளிர் அணி சார்பில் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி தலைமையில் Chennai வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. ஆனால் போராட்டம் நடத்த நுங்கம்பாக்கம் போலீசார் அனுமதி மறுத்தனர். இருப்பினும் பாமகவினர் போராட்டத்திற்கு தயாராகினர். இதனால் அந்த பகுதியில் பாதுகாப்புக்காக போலீசார் குவிக்கப்பட்டனர். தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பாமக மகளிர் அணியினரை போலீசார் கைது செய்தனர். போராட்டத்தில் பங்கேற்க வந்த சௌமியா அன்புமணியை காரில் இருந்து இறங்க விடாமல் உடனடியாக கைது செய்ததால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
எங்க பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும். எங்களுக்கு 1000 ரூபாய் வேணும். எங்க பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு. அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு.